வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க TNPSC Group 4 exam படிக்கிறவங்களா இருந்தா மேக்ஸ் சுத்தமா வரவே வராது அப்படின்னு சொல்றவங்க கூட 25க்கு 25 வாங்குற மாதிரி சூப்பரான ஷார்ட்கட் கிளாஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு டாபிக் எடுத்து அந்த டாபிக்ல ஒவ்வொரு மாடலுக்கும் மினிமம் 5ல இருந்து 10 கேள்விகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்லயே நடத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு புள்ளியியல் எடுத்துக்கிட்டா இன்னைக்கு வரைக்கும் 70 கேள்விகள் நடத்திருக்கேன். அதுவும் பாருங்க, பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பார்ட் பார்ட்டா பிரிச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாப நட்டத்துல இன்னைக்கு வரைக்கும் 25 கேள்விகள், எல்சிஎம் HCFல 47 கேள்விகள், பகடை கணக்குல 41 கேள்விகள், விகிதத்துல 47 கேள்விகள், விகிதாச்சாரத்துல 20 கேள்விகள், சதவிகிதையும் தனி வட்டியும் சேர்த்து ஒரே ஃபார்மேட்ல ஒரே ஷார்ட்கட்ல நடத்திருக்கேன் 146 கேள்விகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சதுரத்துல வந்து 46 கேள்விகள், சதுரம் மட்டுமே, சரிங்களா? அதுக்கடுத்தது நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், இது டைம் அண்ட் ஒர்க்ல வரும், 56 கேள்விகள் நடத்திருக்கேன். அதுக்கப்புறம் காலம் மற்றும் வேலை டைம் அண்ட் ஒர்க்ல 51 கணக்குகள் நடத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 2023ல மொத்தம் 23 எக்ஸாம் TNPSCல நடந்திருக்கு. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் 25 25 கேள்வி கேட்பா இல்லையா, அதை டாபிக் வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் டைம் அண்ட் ஒர்க்கில் 52 கேள்வி கேட்டிருக்கோம், அதை தனியாக பிரித்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி எல்சிஎம் HCFல 58 கேள்விகள் கேட்டிருக்கோம், அதுவும் நான் வந்து டாபிக் வைஸாக பிரித்து உங்களுக்கு ஷார்ட்கட் வீடியோவும் போட்டுட்டேன். இந்த கிளாஸஸ்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இன்னைக்கு டேட் வரைக்கும் மொத்தம் 500 கணக்குகளுக்கு மேலே நடத்தி முடிச்சாச்சு. எல்லாம் ஒருங்கிணைச்சிட்டேன், டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இந்த நம்பர் கொடுக்குறேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருந்துச்சு இல்லையா, அப்படியே வந்தீங்கன்னா குரூப் 4 கணிதம், குரூப் 4 கணிதம் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாவோ அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைமில் படிக்கிறவங்களாவோ இருப்பீங்க. அவங்களுக்காகவும் மேக்ஸ் எனக்கு சுத்தமாக வரவே வராது சார், என்ன பண்ணாலும் எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்ற இந்த நபர்களுக்கு தான் இந்த வெப்சைட்டுங்க. எனக்கு எல்லாம் தெரியும் சார், நான் வந்து ஃபார்முலா பேஸ்டே போடுவேன்னா இந்த வெப்சைட் உங்களுக்கு யூஸ் ஆகாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. புரியுதுங்களா? சுத்தமாக மேக்ஸ் வராது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இதை நான் டிசைன் பண்ணியிருக்கேன். புரியுதுங்களா? ரைட்டுப்பா, நான் தாங்க அது எனக்கு சுத்தமாக வராது சொல்லுங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், இந்த பேஜோட ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துடுறேன். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு சிலபஸ் கொடுத்துருப்பேன். குரூப் 4 சிலபஸ் மேக்ஸ்னு இருக்கும். ஸோ இது பாருங்க, TNPSC Group 4 syllabus. அதில் நம்ம சிலபஸில் 4 ரோமன் லெட்டராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்குதல், விழுக்காடு, சதவிகிதம். சரிங்களா? எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு கொடுத்துட்டான். ரெண்டாவது ரோமன் லெட்ரு விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கொடுத்துருக்கான். மூணாவது ரோமன் லெட்ரு தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கொள்ளளவு. இது வந்து அளவியில் வந்துடும். அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க். சரிங்களா? இந்த பகுதி வரைக்கும் நம்ம புத்தகத்தில் அழகாக இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து ஓகேங்களா? அது இதெல்லாம் அரித்மேட்டிக்னு சொல்லுவாங்க, பட் குழப்பிக்காதீங்க, புக்கில் இருக்குது. அதுக்கு அடுத்ததா நாலாவது ரோமன் லெட்டர்ல தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. ஐயோ ஒன்றும் புரியலையே. இது எல்லாமே அவ்வளவா புத்தகத்துல இல்லை. அப்படியே பார்த்தாலும் ஒரு 10% தான் இருக்கும். மீதி எல்லாம் நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது வேற மெட்டீரியல் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரீசனிங் டாபிக்ஸ். ஓகேங்களா? Right sir. இந்த ரீசனிங்ல எவ்வளோ கேள்வி சார் கேட்பாங்கன்னு கேட்டால் மேக்ஸிமம் ஒரு 5 கேள்வி கேட்பாங்க. 25 கேள்வியில 5 கேள்வி ரீசனிங் இருக்கு. இப்போ கரண்ட்ல 2019 2022 கொஸ்டின்லாம் அனலைஸ் பண்ணும் போது. சரிங்களா? நம்ம ரீசனிங் பற்றி தனியாக பார்ப்போம். முதல்ல மெயினாக இருக்கிற இந்த டாபிக் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால் பாருங்க, ஃபர்ஸ்ட்டு புள்ளியியல். இப்போ நம்ம கரண்ட்ல புள்ளியியல் தான் நடத்திட்டு இருக்கோம். இந்த புள்ளியலுக்குள்ள வந்து சராசரி, இடைநிலை, முகடு, வீச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திட்ட விளக்கம், இது எல்லாமே இருக்குங்க. இது 6th இருந்து 10th வரைக்கும் நம்மளுடைய பள்ளி புத்தகத்துல புது புக்கு பழைய புக்லேயே இருக்கும். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரூப் 4 எக்ஸாம்னா கண்டிப்பாக இப்போ நான் சொன்னேன் அந்த புள்ளியியல் தலைப்புல இருந்து ஒரு கேள்வி ரெகுலராக கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதில் மெயினாக சராசரி தான் அதிகமான கேள்விகள் இருக்கு. நாங்கள் பாருங்க, சராசரி பார்ட் 1ல 5 கேள்வி, பார்ட் 2ல 5 கேள்வி, பார்ட் 3ல 10 கேள்வி. இந்த மாதிரி இதெல்லாம் ஒரே ஒரு மாடல். அதாவது இந்த சராசரி பார்ட் 1 எடுத்துட்டா அதில் ஒரு மாடலில் 5 கேள்வி நடத்திருப்பேன். புரியுதுங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணிருக்கோம், சராசரியை பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுக்கு நடுவுலயே முகடு நடத்திருப்போம். முகடு ஒரே ஒரு கிளாஸ் பார்த்தாவே போதும். வெறும் 7 கணக்கு உங்களுக்கு புரிஞ்சு போனால் போச்சுங்க. அதுக்கு மேலே நீங்கள் அட்வான்ஸ் எல்லாம் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் இடைநிலையும் ஒரு 10 கணக்கு நடத்திருக்கேன், அது வரைக்கும் பார்த்தாவே போதும். இதுக்கப்புறம் என்ன நடத்தணும்னா கூடவே வீச்சும் இருக்கு, அதுக்கப்புறம் திட்ட விளக்கம் இருக்கு. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டா கம்ப்ளீட்டாக புள்ளியியல் முடிஞ்சிடும். ஒரு 80 கேள்வி நடத்தலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். இந்த 80 கேள்வி நீங்கள் பார்த்தாவே போதுங்க. புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்த டாப்பிக்காக நிகழ்த்தகவு நடத்தணும். புள்ளியியலும் நிகழ்த்தகவும் நீங்கள் படிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி. சரியா? ரைட். அது கீழவே வந்தால் லாப நட்டம். லாப நட்டத்தில் இப்போதைக்கு 25 கேள்வி தான் நடத்திருக்கேன். கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். சரிங்களா? அதுக்கடுத்தது இப்பயே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல நிறைய பேர் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. நான் 47 கணக்கில் நடத்திருக்கேன். இந்த 47 கணக்கு நீங்கள் பார்த்தாவே 2023 டிஎன்பிஎஸ்சியில் மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்கு. 90% தான் கேள்வி கேட்டிருக்கோம். டைரக்டாகவே இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தான் தலை மேலே நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்து வச்சிருக்கேன், நான் காட்டுறேன். பட் இங்கே தான் இருக்குது. 2023 டிஎன்பிஎஸ்சி கணக்குன்னு கொடுத்துருக்கு இல்லையா? இதில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 58 கேள்வி கேட்டிருக்கான். ஒரு அழகாக ஒருங்கிணைச்சே கொடுத்துட்டேன். எல்லா கேள்வியுமே நம்ம நடத்திருந்தாங்க. சரிங்களா? ஸோ நான் எல்லாமே குரூப் 4 டார்கெட் வச்சு தான் நடத்திட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். புரியுதுங்களா? ரைட் சார். இப்போ எல்லாம் தெளிவாக புரிஞ்சிருச்சு. நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, your choice. எந்த தலைப்புனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கரண்ட்டில் புள்ளியியல் நடத்துகிறேன், இல்லை எனக்கு வந்து நான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்க்க போகிறேன்னா தாராளமாக. நீங்கள் இல்லை நான் டைம் அண்ட் ஒர்க்கு பார்க்க போகிறேன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் இப்போது நான் டைம் அண்ட் ஒர்க்காண்ட வந்து சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ நான் டைம் அண்ட் ஒர்க் எடுக்கிறேன், இல்லை விகிதமற்ற விகிதாச்சாரம் எடுக்கிறேன்னா, இப்போ விகிதத்தில் மட்டுமே 47 கணக்கு எடுத்திருக்கேன். அதில் நீங்கள் முதல் பார்க்கும்போது கண்ணு முடின்னு ஏதாவது ஒரு கிளாஸ் எடுத்து பார்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் முதல் கிளாஸ்னால் இது பாருங்கள், விகிதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பார்ட் 1, அதில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தது அதை முடிச்சாதான் பார்ட் 2 வரணும், அதை முடிச்சாதான் பார்ட் 3 வரணும். இந்த மாதிரி எத்தனை பார்ட் இருக்கோ ஒரு ஆர்டராக கொடுத்துருக்கும் பாருங்க. அந்த 1 2 3 4ன்னு அந்த ஆர்டரில் வந்தால் தான் உங்களுக்கு புரியுங்க. இல்லை நான் வந்து தனி வெட்டி பார்க்குறேன், லாப நட்டம் பார்க்குறேன், இல்லை சதவீதம் பார்க்குறேன்னா தாராளமாக எந்த கிளாஸ் எடுத்தாலும் இங்கே பாருங்கள். நான் என்ன பண்ணியிருக்கேன், சதவீதத்தையும் தனி வெட்டியும் சேர்த்து 146 கணக்கு நடத்திருக்கேன். இதில் நீங்கள் கண்ணை மூடின்னு ஏதாவது ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாதுங்க. ஆனால் முதல் கிளாஸ்லேருந்து பார்த்துட்டு வந்தால் அழகாக புரியும். நீங்கள் முதல் கிளாஸ்லேருந்து பார்த்துட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை சார் அப்படின்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நடுவில் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு எனக்கு புரியலன்னு சொல்லாதீங்க. தெளிவாக புரிஞ்சிருச்சா? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டுனா ரைட் சார். இப்போ நான் எப்படி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நான் வந்து உங்களை ஃபஸ்ட்டு புள்ளியியல் பார்க்க சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் தான் நடத்திட்டு இருக்கேன் கரண்ட்டில். இதுலேருந்தே வந்துருங்க. முதல் கிளாஸ்லேருந்து பார்ட் 1 சராசரியிலிருந்து இப்போ தான் நீங்கள் எழுதுறீங்கன்னா அழகாக எழுதிட்டு வந்துருங்க. பாருங்க, நான் பார்ட் 1 சராசரின்னு இருக்கு இல்லையா, அதை கை வைக்கிறேன். அந்த கிளாஸில் போனோம் இல்லையா, அதுக்காக இங்கே இருக்கு பாருங்க. இதை ஜஸ்ட்டு கை வைங்க. இப்போ நான் கை வச்சோம்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளோட வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். இதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழவே அதற்கான ஷார்ட்கட் கிளாஸும் இருக்கும். நீங்கள் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டுனா அப்படின்னு நான் வந்து வரேன். வந்துட்டு நீங்கள் பாருங்கள், சராசரி புள்ளியியல் பார்ட் 1ன்னு இருக்கா, அப்படியே வந்தீங்கன்னா அழகாக கொஷின் காட்டும். 5 கொஷின் சொன்னேன் இல்லையா, இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஷின் பேப்பர் இதுதான் இருக்கும். எதுவுமே கிரியேட்டட் கொஷினே கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் கேள்வி, புது புக்கு கேள்வி தான். இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வியே பாருங்க, 2014 குரூப் 4. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா 2017 TNPSC எக்ஸாமில். அப்படியே வந்தீங்கன்னா வேற என்ன இருக்கு பாருங்க. அப்படிங்க பாருங்க, 9th new book back. So mostly எந்த ஒரு டைப் எடுத்தாலும் அது புது புக்கில் இருக்கும். புது புக்கில் ஒரு கொஷின், அதுக்கு ரிலேட்டடாக ஓல்டு கொஷின் பேப்பர். புரியுதுங்களா? ஸோ இந்த கேள்வி கொடுத்துட்டேன். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, x comma x plus 2 comma x plus 4 comma x plus 6 comma x plus 8 என்ற தரவரிசையின் சராசரி 11 எனில் முதல் 3 தரவுகளின் கூட்டு சராசரி 9th new book பேக்கில் கேட்டான். அப்போ இதுக்கு எது ஆன்சரோ அதை ஆப்ஷனை கை வைங்க, சரியா தவறான்னு தெரிஞ்சுக்க. இப்போ ஆப்ஷனே நான் கை வைக்கிறேன். ஆப்ஷன் ஏ கை வச்சா சரியா இருந்தா கிரீன்ல வருங்க. நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன் 9, பட் அது தவறு. தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு இன்ட்டு மார்க் போட்டுட்டு எது சரி ஆப்ஷன் சி அது கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரியா இருந்தா கிரீன்ல மட்டுமே வரும், தவறா இருந்தா ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு என்ன சரியோ அது கிரீன்ல வரும். சரிங்களா? கீழவே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர் போர்டும் அடிஷ்னலாக வச்சிருக்கேன். நீங்க 10 கேள்வி அட்டன் பண்றீங்கன்னா எத்தனை கேள்வி அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதுதான் எழுதிய கேள்விகள். நான் ஒன்னே ஒன்று தான் எழுதினேன். அதில் சரி கரெக்டான ஆன்சர் இருந்தால் எத்தனை கரெக்டாக போட்டிருக்கீங்க நம்பர் வரும். நான் ஒன்று கூட கரெக்டாக ஒன்று தான் அட்டன் பண்ணால் அது தவறு, அதனால 0 இருக்கா? கீழே வந்து தவறானது எத்தனை, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கோர் போர்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் அழகாக அட்டன் பண்ணிட்டு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை. அழகாக அதை பாருங்க. இந்த இடத்துல வந்துட்டீங்கன்னா இந்த 5 கணக்குக்கான வீடியோ இங்கே நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். வெளியவே போக வேண்டிய அவசியம் இல்லை. இது பாருங்க, ப்ளே பட்டன் இங்கே இருக்குது இல்லையா, அதை கை வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகும். இங்கே நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். சூப்பர் இல்லை? 5 கொஸ்டின் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அப்படியே வீடியோ இங்கே பார்த்துக்கிறீங்க, கம்ப்ளீட். அடுத்தது அதே மாதிரி, புரியுதுங்களா? ஸோ சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருக்கோம். இப்படி நீங்கள் பேக் பட்டன் வந்துட்டீங்கன்னா அடுத்த பார்ட்டு போயிடுங்க. சரிங்களா? ஸோ தெளிவாக சொல்லிட்டு பார்ட்டு அப்படியே ஆர்டராக பார்த்துட்டு வாங்க. எனக்கு டவுட்டாக இருக்குன்னா நான் முதல்ல உங்களுக்கு WhatsApp நம்பர் கொடுத்தேன் இல்லையா, அதில் கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதானான்னு கேட்காதீங்க. ஒரு டாபிக்னா நான் முடிச்சுட்டேனான்னு கேட்காதீங்க, முடிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டால் எப்பவுமே TNPSCயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மாடல் இவ்வளோதான் விட்டோன்னா அதுக்கப்புறம் புதுசாக ஒரு பேசிக் கொஷின் கேட்பான். அதனால தான் 90% நம்மளால முடிக்க முடியும். இப்போ கரண்ட்ல நம்ம குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறோம்னு வச்சுங்க, நமக்கு 6ஆம் மாதம் எக்ஸாம்னு சொல்கிறான். அப்போ 6ஆம் மாதம்னா அதுக்கு இடையிலேயே ஒரு 10 எக்ஸாம் நடந்துரும். கரெக்டா? அந்த 10 எக்ஸாமில் ஒவ்வொரு தலைப்புலையும் எப்படி கேட்டிருக்கான்றது நான் பிரித்து பிரித்து கொடுக்க போகிறேன். அது உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்ஸாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான கொஸ்டினாக இருந்தால் நான் அதுக்கு ஷார்ட்கட் நடத்த போகிறேன். ஆல்ரெடி கேட்ட மாட்டலாக இருந்தால் உங்களுக்கு போட்டு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். உங்களுக்கு ப்ராக்டிக்ஸும் வரும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அடிஷ்னலாக. இங்கே பாருங்கள், 2023 டிஎன்பிஎஸ்சி கணிதம்னு ஒரு பகுதியை சேர்த்துருக்கேன். இதில் இப்போ வரைக்கும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லா டாப்பிக்குமே ஆட் பண்ணிவிடுவேன். இது வந்து 2023 மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்குங்க டிஎன்பிஎஸ்சியில். சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்லையும் 25 25 கேள்வி கேட்குறா இல்லையா? நான் டாபிக் வைஸாக பிரித்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக பிரித்து வச்சுருக்கேன். அதில் எல்சிஎம் மட்டும் பிரிச்சுட்டுங்க. எல்சிஎம்ல 5 டைப்பில் தான் திருப்பி திருப்பி கேட்குறான். 5 டைப்பில் தான். சரிங்களா? இந்த 5 டைப்புமே நான் நடத்திட்டேன். 47 கேள்விகள் அங்கே இருக்குது. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கொஷின்ஸ் முதல்ல ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டைப் 1 டைப் 2ன்னு, அதாவது பார்ட் 1 பார்ட் 2ன்னு பிரித்து கொடுத்துட்டுனா இதுக்கு ஷார்ட்கட் நான் தனியாக கீழே கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், ஷார்ட்கட் வீடியோ 1 2 3ன்னு இன்னும் இருக்குதுங்க. இதில் நான் இப்போ வரைக்கும் நடத்துனது எத்தனை கேள்வின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கேள்வி நடத்திருக்கேன். சரிங்களா? மொத்தம் 58 கேள்வி, 30 கேள்வி தான் நடத்திருக்கேன். மேபி நீங்கள் பார்க்கும்போது ஆட் பண்ணிட்டு இருப்பேன், அதாவது நடத்திட்டு இருப்பேன். சரிங்களா? அழகாக இது என்ன பண்ணலாம், எல்சிஎம்ல கேட்ட 2023 கேட்ட கேள்விகள் ஃபுல்லாகவே ஷார்ட்கட்டில் நடத்தி வச்சிருவேன். ஓகேங்களா? அதனால தான் இந்த வெப்சைட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா கூட கூகுளில் போயிட்டு Minnal Vega Kanitham .com அப்படின்னு போடுங்க. Minnal Vega Kanitham .com அப்படின்னு போட்டிங்கன்னா ஸோ இந்த பேஜ் முதல்லாவே நம்ம பேஜ் தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதெல்லாம் பார்த்துக்க முடியும். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு டாப்பிக்கும் பிரித்து பிரித்து கொடுக்க போகிறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இல்லை இந்த மாதிரி இன்னும் ஃப்யூச்சர் இந்த மாதிரி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நியூ ஐடியா இருந்தால் அதை கூட சொல்லுங்கள். தாராளமாக செய்யலாம். எனக்கு தேவை எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே படித்து 25க்கு 25 மேக்ஸில் வாங்கணும், அவ்வளோதாங்க. வேற ஒன்றும் இல்லை. எதை கேட்டாலும் செய்யறதுக்கு நாங்கள் தயார், நீங்கள் வாங்க தயாரா அப்படின்னு தான் உங்களை கமெண்டில் கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.